விநாயகப் பெருமானுக்கு எத்தனை மனைவி?
15 மனைவி, குறிப்பிட்டு 3.
7 மனைவி.
ஏய்,
இல்ல,
ஏன்டா போய் போய் வர போடா.
15 மனைவியா? 15 மனைவி. இதுல பட்டத்தரசிகள் 2 பேரு. அடுத்த வல்லவையும் ஒரு ஆளு சேர்ப்பாங்க, மொத்தம் 3.
இதுல பட்டு தந்திருக்கா அவர், அவதான் நல்ல
என்னது பட்டு தெரிஞ்சிருக்காளா? பட்டு திருந்ததில்லையா? பட்டத்து அரசிகள்னு.
பட்டத்தரசியா.
ஆமா, யார் யார் தெரியுமா? சித்தி, புத்தி, வல்லவை,
3 பேர்.
3 பேர்.
மத்தவங்கள எங்கே இருக்காங்க?
அவங்களும் மறைமுகமா இருக்காங்க. அதாவது அவர் நினைச்சா மட்டும் தான் வருவாங்க போவாங்க.
சரி சார்.
ம்.
அவங்கெல்லாம் மறைச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்க ஊரா திறந்து விட்டுறாங்களா?
அவங்க வெளிப்படையாக மக்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற ஊயா.
வீட்டை திறந்து கொண்டு இருக்கிறாங்க.
இப்ப ஏன் கொண்டாடி இருக்காங்கல்ல? எனக்கு திருமணம் ஆயிருச்சு, 52 கொண்டாடி கட்டண வேணாம்.
52?
ஆமா,
ஐயா எங்களோட சேர்ந்துக்கிறீங்களா?
ஏன்
26ல தேர்தல் வருது.
அதுக்கு
நீங்க 52 பேர் இருக்குன்னா ஓட்டு போட்டால் நாங்கள் பெர்சன்ட் ஆயிடுவோம். அதை பார்த்தேன்.
என்ன பாக்கி ஆள் இருக்கியா?
பாக்கி ஆள் இருக்கா?
60 புள்ள.
ஐயா காசு பூரா உங்க கூட தானே இருக்கும்.
அதுக்கு
ஒரு ஓட்டுக்கு 2000 வச்சாலும் 60 பிள்ளை 52 கொண்டாட்டி 102 பேர், 102 பேர்த்துக்கு 2000 ரூபா மணிக்கு பார்த்தா எவ்வளோ வருது? 2,04,000 ரூபா. ஐயா ஆத்தாடி ஆத்து. தம்பி ராதா,
நல்லா யோசிக்கிறீங்க தம்பி. அது கிடையாதுயா. தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன் ஒருவனே. உங்களுக்கு தலைவன் யாரு?
எங்களுக்கு தலைவர் தோணுகால அழகு இருக்குண்ணா ஒளிவரைக்கு ஓனர் அவரு.
எங்க அப்பா
கதையின் முறைப்படி கேட்கிறையா?
நம்பிராஜன் அப்பாடா.
நம்பிராஜன்.
போடா.
நீங்க அடுத்ததாக, உங்க அண்ணன் அடுத்ததா, அதன் பிறகு நீங்க.
அண்ணன் நின்றுச்சு நாண்டுகிட்டு.
சரி சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா,
எத்தனை மனைவி? எத்தனை மனைவிகள்?
ஒரு பொம்பளை தான்,
ஒரே மனைவி மட்டுமே, மனைவிகள் இல்லை.
சின்ன லாங்.
அப்படியா? சரி. அதற்கு முன்பாக அந்த பெட்டிக்கார் ஒரு பொம்பளை கூட்டி வந்தாரு. அது
அது மருதமணி தங்கச்சி. அது வேறு வந்து இருண்ட முண்டை.
மாதமாக இருந்ததா கேள்விப்பட்டேன். மாதமாக இருந்ததாக கேள்விப்பட்டேன்.
4 உள்ள தங்கி 3 செத்து போச்சு. ஒன்று மட்டும் ஒரு குட்டியை மட்டும் எடுத்து இப்போ காட்டில் விட்டுருக்கேன்.
சரி,
போய் வேட்டையாடிட்டு பிடிச்சி பிடிச்சி வந்து போட்டுரும்.
சரி இருக்கட்டும். அப்பா வேறு
நம்பு அவர் நான் நம்பிராஜன்.
யார? அம்மா வேறு?
நங்கு நங்கே மோகினி.
நங்கை மகிழி.
தங்கச்சியை சொல்ல விட மாட்டேன் அஜித்.
ஏ நீ சொல்லிவிட்டு அப்புறம் நானும் பேசாமே இருந்தோம்னா அப்புறம் என்ன நினைப்பாங்க?
ஏதாவது பேசியா வாயா.
ஏதாவது கண்டு நீங்க தான்.
என் தங்கச்சி வள்ளி இங்க இருக்கு.
அப்படியா? உங்க தங்கச்சி பக்கமா இல்ல?
இன்னொரு ஆள் எங்கால்.
சரி, அதற்கு முன்பாக நீங்க என்ன கூந்தலுக்கு இங்க வந்தீங்க?
ஏ மசுறு மசுறுன்னா மதியானம் உன்னை போட்டுக்கிட்டு ஏதாவது பண்ணி
போட்டுக்கிட்டே பண்ணுவேன். சரி இருக்கட்டும். உங்க தங்கச்சி பக்கமா இல்ல?
ஏன் ஆளை கூட்டு வரேன்.
அழைத்து வாருங்க.
அழைத்து வாருங்கன்னு சொல்லிட்டு அப்படி அசால்ட்டா போறாரே.
அழைத்து வாருங்கள் என்றால் அதற்கு அர்த்தம் தெரியாம இருக்கிறாய் தம்பி.
உன் பல்ல மூடு.
அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடான்னு சொல்றாரு.